தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திருச்சி மாவட்டத்தை கைப்பற்றிய தெலுங்கர்கள் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். திருச்சி மாவட்டத்தை கைப்பற்றிய தெலுங்கர்கள். திருச்சி மாவட்ட திமுகவை தெலுங்கர்கள் கைப்பற்றி விட்டார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். முன்பு அன்பில் பொய்யாமொழி அவர்களுடைய குடும்பம், அன்பில் தர்மலிங்கம் அவர்களுடைய குடும்பம் கோலோச்சியது. ஆனால் அவர்களுடைய வீழ்ச்சிக்கு பின்பாக திமுக ஒரு தெலுங்கரை வளர்த்தெடுத்தது திருச்சி மாவட்ட திமுகவில். அமைச்சர் KN Nehru, இவர் தமிழர் கிடையாது, தெலுங்கர், ரெட்டியார் சமூகத்தை சார்ந்தவர். கருணாநிதி மு.க. ஸ்டாலின் அமைச்சரவையில் அமைச்சராக இருந்தவர், தற்பொழுது அமைச்சராக உள்ளார். இவருடைய அக்கால் மகன் நெப்போலியன், இவர் பெரம்பலூர் தொகுதியிலிருந்து தேர்வு செய்யப்பட்டு மத்திய அமைச்சராக பதவி வகித்தவர், வில்லிவாக்கம் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர். இவரும் தெலுங்கர், ரெட்டியார் சமூகத்தை சார்ந்தவர். இரண்டு பேரும் திருச்சி மாவட்ட திமுகவை கைப்பற்றி தமிழர்களுக்கு ஓரவஞ்சகம் பண்ணினார்கள். திருச்சி மாவட்ட திமுகவில் தமிழர்களுக்கு பொறுப்பு வழங்கப்படுவது கிடையாது. ஒரு கிளை செயலாளரோ ஒன்றிய செயலாளர் பொறுப்புகளோ எதுவுமே வழங்கப்படுவது கிடையாது. திருச்சி மாவட்ட திமுக முக்கிய பொறுப்புகள் அனைத்தும் தெலுங்கர்களுக்கே வழங்கும்படி பார்த்து கொண்டார்கள். அதாவது ரெட்டியார் சமூகத்தை சார்ந்தவர், நாயுடு சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு பொறுப்புகள் வழங்கப்பட்டன. தமிழ் சமூகத்தை சார்ந்த முக்குலத்தோர் மற்றும் முத்தரையர்கள் புறக்கணிக்கப்பட்டார்கள். திமுக திருச்சி மாவட்டத்தில் திமுக தெலுங்கர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தது. அதே போன்று திருச்சி மாவட்டத்தில் அமைச்சராக உள்ளவர் KN Nehru, அவர் ஒரு தெலுங்கர். அவருடைய மகன் அருண் நேரு பெரம்பலூர் மாவட்ட பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதியிலிருந்து பாராளுமன்றத்துக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளார். அவரும் ஒரு தெலுங்கர். அதே போன்று திருச்சி பாராளுமன்ற தொகுதியும் ஒரு தெலுங்கருக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. மதிமுக தலைவர் வைகோ அவர்களுடைய மகன் துரை வைகோ போட்டியிட்டு அவர் பாராளுமன்றத்துக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளார். ஏன் திருச்சி மாவட்ட திமுக தமிழர்களே கிடையாதா? தமிழ்நாட்டில் தமிழர்கள் 95% பேர் இருக்காங்கல்ல, திருச்சி மாவட்ட திமுகவில் 95% பேர் இருக்காங்கல்ல. திருச்சி மாவட்ட திமுகவில் வந்து மந்திரியும் தெலுங்கரு, பக்கத்தில் இருக்க பெரம்பலூர் தொகுதி பாராளுமன்ற உறுப்பினரும் தெலுங்கரு, திருச்சி பாராளுமன்ற தொகுதி பாராளுமன்ற உறுப்பினரும் தெலுங்கரு. ஏன் தமிழை என்ன இழிச்சவாயனா? திமுகவில் தமிழங்களே கிடையாதா? திமுகவில் தமிழங்களே கிடையாதா? ஒரு தமிழன் கூட கிடையாதா திருச்சியில்? தெலுங்குங்களுக்கு ஏன் சீட்டு கொடுக்குறீங்க? ஏன்னா திமுக தலைமையே ஒரு தெலுங்கு தலைமை, அது ஒரு தமிழர் தலைமையில் கிடையாது. மு.க. ஸ்டாலின் ஒரு தெலுங்கர், உதயநிதி ஸ்டாலின் ஒரு தெலுங்கர், கனிமொழி ஒரு தெலுங்கர். அவங்க வந்து தமிழர்களாக இருந்தால் தமிழர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருப்பாங்க. அவங்களாம் வந்து தெலுங்கு பரம்பரை.
வந்தேரி வடுகர் திருமலை நாயக்கர் இந்த படையெடுத்து வரும்பொழுது பொழைப்புக்காக ஆந்திராவிலேருந்து தமிழ்நாட்டுக்கு வந்த குடும்பம் தான் மு.க. ஸ்டாலின் குடும்பம், கருணாநிதி குடும்பம், கனிமொழி குடும்பம், உதயநிதி ஸ்டாலின் குடும்பம். சரிங்களா? இன்னைக்கு திமுக தலைமை உண்மையிலேயே தமிழர்களாக இருந்தால் தமிழர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருப்பாங்க. ஆனால் திருச்சி மாவட்ட திமுகவை தெலுங்கர்கள் கைப்பற்றி விட்டார்கள். திருச்சி மாவட்ட தமிழர்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும். திருச்சி மாவட்ட திமுகவினர் இதை புரிந்து கொள்ள வேண்டும். திருச்சி மாவட்ட திமுகவில் தெலுங்கர்களை அகற்றும் பணியை திமுகவினர் மேற்கொள்ள வேண்டும். இதை திமுக காரவங்க செய்ய மாட்டாங்க. ஏன்னா திமுக தலைமையே ஒரு தெலுங்கு தலைமை. அதனால் வந்து திருச்சி மாவட்ட பொதுமக்கள் புரிந்து கொள்ள வேண்டும், தமிழ் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வருங்காலத்தில் திருச்சி மாவட்டத்தில் உள்ள சட்டசபை தேர்தல், பாராளுமன்ற தேர்தல், உள்ளாட்சி தேர்தல்களில் தெலுங்கர்களுக்கு வாக்களிக்கக்கூடாது. தமிழ் மக்கள் தெலுங்கர்களுக்கு வாக்களிக்க வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறோம். அதே போன்று திருச்சி மாவட்ட திமுகவினர், திருச்சி மாவட்ட திமுகவில் தமிழர்களுக்கு பொறுப்புகள் வாங்கி கொடுக்க வேண்டும். தெலுங்கர்களை பதவியிலிருந்து தூக்க முயற்சி செய்ய வேண்டும். அவர்கள் மேல் புகார் அளிப்பதற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். திருச்சி மாவட்டத்தை கைப்பற்றி விட்டார்கள் தெலுங்கர்கள் என்பது நிதர்சன உண்மை.